இங்க ஒரு காலேஜ்ல பிரின்சிபல் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காரு. அவரை பார்த்து அங்க உள்ள பசங்க எல்லாம் பயந்து ஓடுறாங்க. அப்போ ஒரு பையன் காலர் இல்லாம டிஷர்ட் போட்டு வர்றான். இவர் அவனை பார்த்ததும் அவனை திட்டிட்டு 100 ரூபாய் ஃபைன் போடுறாரு. அப்ப நம்ம ஹீரோ ரொம்ப நீளமான காலரை வச்சுட்டு அவர் முன்னாடி கெத்தா நடந்து போறான். இவன் பிரின்சிபலுக்கு கொஞ்சம் கூட பயப்படாம காலேஜ்ல ஜாலியா சுத்திட்டு இருக்கான். இவன் கிளாஸுக்கு வர்றப்ப கூட கராத்தே ட்ரெஸ் போட்டுட்டு வர்றான். ஒரு நாள் அவனோட ஃப்ரெண்டு வந்து உன்னை டிஸ்மிஸ் பண்ண போறாங்க, நீ உன் அப்பாவை கூட்டிட்டு வந்து பிரின்சிபலை பார்க்கணும்னு சொல்றான். இதை கேட்டதும் இவன் ரொம்ப ஷாக் ஆயிடுறான். அடுத்த நாள் இவன் அப்பாவை கூட்டிட்டு வந்து பிரின்சிபல் கிட்ட பேசுறான். பிரின்சிபலோ இவனை டிஸ்மிஸ் பண்றதுக்கு 3 ரீசன் இருக்குன்னு அவன் பண்ணதை ஒன்னொன்னா சொல்றாரு. இவன் எக்ஸாம் பேப்பர்ல ஃபுல்லா ஹீரோயினோட போட்டோ ஒட்டி அவங்கள பத்தி எழுதியிருக்கான். இந்த பேப்பரை பார்த்துட்டு யூனிவர்சிட்டியே ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்கன்னு சொல்றாரு. அடுத்து இவன் அவனுக்கு கிளாஸ் எடுக்கிற டீச்சர் எங்க போனாலும் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே இருந்திருக்கான். பிரின்சிபல் அப்பா கிட்ட கத்து கொடுக்குற டீச்சர் கிட்ட இப்படியா நடந்துப்பாங்கன்னு கேக்குறாரு. அப்புறம் இவன் இன்னொரு சாருக்கு தூக்க மாத்திரை கொடுத்து அவரை 18 மணி நேரம் தூங்க வச்சிருக்கான். அவர் தூங்கிட்டு இருந்த நேரம் அவர் இறந்த மாதிரி மாலையெல்லாம் போட்டு அவரை சுத்தி டான்ஸ் ஆடி இருக்கான். இதை வீடியோ எடுத்து நெட்லயுமே அப்லோட் பண்ணிட்டான்னு சொல்றாரு. அப்ப அந்த சார் இவனை கண்டபடி திட்டிட்டு இப்படியா பையனை வளர்ப்பீங்கன்னு அப்பா கிட்ட கேக்குறாரு. உடனே அப்பா கோப்பட்டு அவனை பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இவர் விடாம அவனை அடிச்சுட்டே இருக்கதை பார்த்து பிரின்சிபலே பயந்து அவரை தடுத்து நிறுத்துறாரு. பார்த்தா இவன் கூட்டிட்டு வந்தது ஒரிஜினல் அப்பாவே கிடையாது. ஒரு ஆட்டோக்காரர் தான் அப்பா மாதிரி நடிக்க சொல்லி இவன் கூப்பிட்டு இருக்கான். அந்த ஆட்டோக்காரர் கிட்ட எப்படி அடிப்பேன்னு நடிச்சு கட்ட சொல்ல அவர் லைட்டா அடிக்கிறத பார்த்து இப்படிதான் அடிக்கணும்னு அந்த ஆட்டோக்காரரையே பயங்கரமா அடிச்சிருக்கான். இந்த அடி வாங்கினதாலதான் இப்ப அவரு அவனை வெளுவெளுன்னு வெளுக்கிறாரு. அப்ப பிரின்சிபல் அப்பா கிட்ட இப்படியா மிருகத்தனமா அடிப்பீங்கன்னு கேக்குறாரு. உடனே அப்பா அவன் சீட்டை கிழிச்சு வெளியில அனுப்புங்க, ஊர்ல வந்து மாடு மேய்ச்சாதான் படிப்போட அருமை தெரியும்னு சொல்றாரு. பிரின்சிபலோ அவனை டிஸ்மிஸ் பண்ண முடியாது, தப்பெல்லாம் உங்க மேலதான், அடிச்சு வளர்த்தா எப்படி அவன் ரூல்ஸுக்கு பயப்படுவான், அடிக்கு தானே பயப்படுவான், அவனுக்கு இது ஃபைனல் வார்னிங்கா இருக்கட்டும், இனிமேல் அவனை நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. இதை கேட்டதும் அப்பாவை நடிக்க வந்தவர் இவன் பிளான் சக்சஸ் ஆயிடுச்சுன்னு அவனை பாக்குறாரு. அதே நேரம் அங்க நடக்கிறது எல்லாத்தையுமே பியூன் வெளியில நின்னு ஒட்டு கேட்டுட்டு இருக்காரு. அப்ப அவரை யாரோ ஒருத்தர் கூப்பிட பியூனு நீங்க யாருன்னு கேக்குறாரு. பார்த்தா அவனோட உண்மையான அப்பா தான் வந்திருக்காரு. பிரின்சிபலை பார்க்க வர சொல்லி வீட்டுக்கு லெட்டர் வந்ததை பார்த்துட்டு தான் அவர் இங்க வந்திருக்காரு. இவரை பார்த்ததும் பியூனே ஷாக் ஆகி பாக்குறாரு. இவ்ளோ பிளான் பண்ணியும் கடைசியில அவன் மாட்டிக்கிட்டான்.